வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்க உள்ளார். ரயில் நிலையங்களில் பயணிகள் நெரிசல் இல்லாமல் பயணம் செய்ய உரிய நடவடிக்கைகளை ரயில்வே எடுத்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தேசிய திரைப்பட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நலம் காக்கும் திட்டத்தை சென்னையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்க உள்ளார். தமது தொகுதியான வாரணாசியில் இன்று நடைபெறும் விழாவில் இதனை அவர் தொடங்கி வைக்கிறார். இதன் பின்னர் நாடு முழுவதும் உள்ள ஒன்பது கோடியே எழுபது லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இதுவரை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள வருவாய் ஆதரவு தொகை மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் கோடி ரூபாயாக அதிகரிக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் உள்ள எழுபத்து மூன்று முக்கியமான ரயில் நிலையங்களில் பண்டிகை காலத்தின்போது பயணிகள் நெரிசல் இல்லாமல் பயணம் செய்ய ஏதுவாக உரிய நடவடிக்கைகளை ரயில்வே எடுத்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், நெரிசலை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் அதிகாரம் ரயில் நிலைய மேலாளருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். நெரிசல் அதிகமாக இருக்கும்போது ரயில் நிலையத்தில் ஒரே நேரத்தில் பொதுமக்கள் நுழைவதை தடுத்து நெரிசல் இல்லாமல் செல்வதற்காக ஐந்து ரயில் நிலையங்களில் சோதனை ரீதியாக புதிய முன்முயற்சி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக தீவிர கண்காணிப்பு ஒலிபெருக்கிகள் மூலம் முறையான அறிவிப்பு, அவசர நிலையை கையாள தனி அறைகள் என பல்வேறு ஏற்பாடுகள் முக்கியமான ரயில் நிலையங்களில் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தேசிய திரைப்பட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பார்க்கிங் திரைப்படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியதற்காக சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான தேசிய விருது பெறும் திரு எம் எஸ் பாஸ்கர் மற்றும் திரைக்கதைக்கான விருதை வென்றுள்ள படக்குழுவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான வாத்தி திரைப்படத்தில் சிறந்த முறையில் இசையமைத்ததற்காக விருது பெறவுள்ள இசையமைப்பாளர் திரு ஜி வி பிரகாஷ், சிறந்த ஒளிப்பதிவிற்காக தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள லிட்டில் விங்ஸ் குறும்படத்தை தயாரித்த படக்குழுவினர் ஆகியோருக்கும் அமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
நலம் காக்கும் திட்டத்தை சென்னையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை உட்பட பத்தொன்பது மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஏழு இடங்களிலும் ஊரகப் பகுதிகளிலும் மொத்தம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு முகாம்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்த முகாம்களில் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், இதயம், சிறுநீரகம் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் தொடர்பான பரிசோதனைகள் நடைபெறவுள்ளன. காது, மூக்கு, தொண்டை, பல் மருத்துவ சேவைகளும் பெண்களுக்கு கருப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் ஆகியவற்றை கண்டறிதல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு மருத்துவ பரிசோதனைகளும் மருத்துவ சேவைகளும் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த முகாம்கள் நடைபெறும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் கைபேசி பழக்கத்திலிருந்து மாணவர்களை விடுவித்து புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்திற்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அவர்களை தயார்படுத்த வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் கேட்டுக் கொண்டார். நாகை புத்தக கண்காட்சியை நேற்று தொடங்கி வைத்த அவர் பேசுகையில் இதனை தெரிவித்தார்.
ஏறத்தாழ நூற்றி ஐந்து ஸ்டால்கள், சின்ன குழந்தைகளிலிருந்து முதியோர்கள் வரைக்கும் அனைவரும் படிக்கக்கூடிய அளவிற்கான புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி. பதினோரு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த புத்தக திருவிழாவில் முழுமையாக அவர்கள் வந்து பங்கு பெற வேண்டும். பொழுதுபோக்குக்கான அம்சங்களும் இங்கே இருக்கின்றது. அறிவு சார்ந்த பயனுள்ளதாகவும் இங்கே இருக்கின்றது. குறிப்பாக நாகை மாவட்டத்தினுடைய வாழ்வியலாக பார்க்கக்கூடிய விவசாயமாக இருந்தாலும், அது மீன் தொழிலாக இருந்தாலும், அதையெல்லாம் மிக அழகாக அது ஒரு கண்காட்சி என்கின்ற முறையிலும் சரி, அவருடைய வாழ்வாதாரத்தெல்லாம் பிரதிபலிக்கின்ற விதத்தில் அதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் பொதுமக்கள் கலந்து கொள்கின்ற அளவிற்கு இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரின் நன்றிகள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களாக உள்ள விவசாயிகளுக்கு கறவை மாடுகள் வாங்குவதற்கு கடன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் திருவளக்குறிச்சியில் சுமார் இருபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் பால் கொள்முதல் நிலையம் மற்றும் பால் பவுடர் தயாரிப்பு நிலைய கட்டுமானப் பணிகளை நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த நிலையத்திற்காக நூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பால் பொருட்கள் தயாரிக்கும் எந்திரங்கள் கொள்முதல் செய்யப்படும் என்று கூறினார். முன்னதாக எண்பத்தைந்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார்.
ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி கால்வாயில் ஏற்பட்டுள்ள கசிவை சரிசெய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் ஆய்வு நடத்தி கசிவை சரிசெய்ய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று அவர் தெரிவித்தார். கீழ்பவானி கால்வாயில் முறையான ஆய்வுக்கு பிறகே தண்ணீர் திறக்கப்பட்டதாகவும் தண்ணீரை நிறுத்துவது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை என்றும் திரு முத்துசாமி கூறினார். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், கட்டுமான பணிகளுக்கு தேவைப்படும் செங்கல், மணல், ஜல்லி, சிமெண்ட் உள்ளிட்ட பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக கூறினார். கட்டிடத்திற்கான திட்ட அனுமதி கட்டணத்தை மாநில அரசு நூறு சதவீதம் உயர்த்தியுள்ளதாகவும், சொத்து வரி, கடைகள் மீதான வரி உள்ளிட்டவற்றை நூற்று ஐம்பது சதவீதம் உயர்த்தியுள்ளதாகவும் அவர் குறை கூறினார். மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், அரியலூர் ஆகிய எட்டு மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவரி செய்திகள். ரஷ்யாவின் குரில் தீவில் நேற்றிரவு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவானது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் ஆயுதங்களை கடத்த முயன்றதாக ஐந்து பேரை கைத்துப்பாக்கிகளுடன் பஞ்சாப் மாநில காவல்துறையினர் கைது செய்தனர். பெங்களூரு நகருக்கு நாள்தோறும் வருகை தரும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் கூடுதலாக ஒரு விமான நிலையம் தேவைப்படுவதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் கூறியுள்ளார். உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் தாய்மார்களுக்கான சத்துணவுப் போட்டி மற்றும் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி நேற்று தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டையில் முக்கியமான இருபத்தி மூன்று இடங்களில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீ பெரும்புதூர் நகராட்சி மற்றும் குன்றத்தூர் ஒன்றியத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திரு கந்தசாமி நேற்று ஆய்வு செய்தார். பனிரண்டு நாட்கள் நடைபெறும் ஈரோடு புத்தக திருவிழா நேற்று தொடங்கியது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, கல்வராயன்மலை ஆகிய பகுதிகளில் நேற்று இரவு சுமார் மூன்று மணி நேரம் பலத்த மழை பெய்தது. திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாள் திருக்கைலாய காட்சி அறுபத்தி மூன்று நாயன்மார் திருவீதி விழாவுடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. லண்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்தி நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தது. இதன் பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா நேற்று ஆட்ட நேர இறுதியில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தைந்து ரன் எடுத்தது. ஜெய்ஸ்வால் ஐம்பத்தோரு ரன்னுடனும் ஆகாஷ்தீப் நான்கு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர்.
மக்கா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இந்தோனேஷியாவின் அல்வி ஃபர்னை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்க உள்ளார். ரயில் நிலையங்களில் பயணிகள் நெரிசல் இல்லாமல் பயணம் செய்ய உரிய நடவடிக்கைகளை ரயில்வே எடுத்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தேசிய திரைப்பட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நலம் காக்கும் திட்டத்தை சென்னையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.